ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதேவதாமியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். வேகம், விவேகம், எதையும் நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை, எவரையும் துல்லியமாக எடைபோடக்கூடிய திறனும் கொண்ட விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மாசி மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துக் கூறுகின்றேன். விருச்சிகராசி அன்பர்களே, இதுகாரும் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளையும் இருந்து விடுபட்டு யோகத்தையும் லாபத்தையும் அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கின்றது. இது என்ன சிறப்புன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல ஐந்து கிரகங்கள் ஒன்று சேருவது என்பது அடிக்கடி நடக்கிற நிகழ்வாக இருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது. அது முதல் விஷயம். அதுபோக உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அந்த ஐந்து கிரகங்களோடு சேர்ந்து இணையிறப்ப, ஆறாவது கிரகமா இணையிறப்ப எல்லா லாபங்களையும் ஒரு சேர அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்குது. இதனால இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா யோக கிரகங்களும் சரி, பிரச்சனைக்குரிய கிரகங்களும் சரி, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த உட்கார்ற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் நமக்கு சாதகமான இடமாக இருந்தால் சாதக பலன்கள் கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சாதகத்தை கொடுக்க முடியாத பிரச்சனை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நான்காம் இடத்துல ஐந்து கிரகங்கள், உங்க ராசிநாதனோடு சேர்த்து ஆறு கிரகம், சூரியன், அவரோடு சனி, ராகு, புதன், சுக்கிரன், இவரோடு சேர்ந்து செவ்வாய் பகவானும் வர்ற ஒன்பதாம் தேதி போய் சேர்றாரு. இதுதான் இந்த ராசிக்கு ஒரு யோகம். அப்ப எந்தெந்த துறையில வந்து லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன்னா அரசு துறை. அப்ப அரசு துறையில் பணி பணிபுரியக்கூடிய அனைவருக்குமே யோகம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இந்த விருச்சிகராசி அரசியல்வாதிகள் அனைவருக்குமே இந்த மாதம் வந்து கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக அமையக்கூடிய உண்டு. ஏன்னா பத்தில் ஒரு கிரகம் அமர்ந்தால் நமக்கு யோகம் உண்டு. பத்தில் ஒரு பாவியாவது அமர்ந்தோம்னா பதவி யோகம் உண்டுன்னு சொல்லுவோம். அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப பத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் ஏற்கனவே இருக்கிறாரு. அவரோடு இந்த ஆறு கிரகம் ஒரு சேர பாக்குறாங்க இல்லையா? அதனால இந்த விருச்சிக ராசிக்கார அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அனுகூலமான மாதம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த மாசம் நல்லா வலுவா உட்கார்ந்துருக்கு. அதனால இனிமே உங்களுடைய திட்டமிடுதல் பிளான், இந்த பிளான் தான் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. கூட்டணியாக இருந்தாலும் சரி, அல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் கட்டடத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் அதே போல கடன் நோய் வம்புகளுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கும் லாபத்தை நிச்சயமாக கொடுக்கும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு அதிகமான நன்மையை கொடுக்கும்.
அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா முதல் வந்து குடும்ப சூழ்நிலைன்னு சொல்லுவாங்க, கணவன் மனைவி உறவு அது நல்லா இருக்கிற வாய்ப்புகள் கொடுக்கும். குழந்தைகளால் யோகம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு, ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த பொருளாதார ரீதியாக மட்டும் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. ஆனா அதுவும் வந்து உங்களுக்கு சரியா போயிடும். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குரு பகவான் தனாதிபதி பிளஸ் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அவர் வந்து அவங்க ராசிநாதனை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன செய்யணும்னா, கவலைப்படாத, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு குரு பகவானும் ஆசீர்வாதம் கொடுக்கறதுனால உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதன் என்றால் பங்கு சந்தை, புதன் என்றால் கல்வின்னு அர்த்தம். அப்ப விருச்சிக ராசியை சேர்ந்த குழந்தைகள் படிக்கிற மாணவர்களாக யாராக இருந்தாலும் சரி, அந்த மாணவர்களுக்கு புறம் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து கல்வியில வந்து ராகு எவ்வளவு தடை கொடுத்தாலும் தடையை நீக்கி மீண்டும் ஒரு சிறந்த படிச்செல்லாம் மறக்கும்னு சொல்ல முடியாது, மறந்தாலும் திரும்ப திரும்ப படிக்கிறதுனால இன்னும் அதிகமான லாபத்தை மாணவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலை இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒண்ணு, தெய்வ பலம் கிடைக்க போகுது. அதான் பெரிய விஷயம் உங்களுக்கு. குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், முன்னோருடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனால பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா காசு பணம் பொன்பொருள் சேர்க்கையில் நிறைய கிடைக்கும். செவ்வாயால வீடு வண்டி வாகன யோகா சேர்க்கையில் கிடைக்கும். சூரியனால அரசு அரசு துறை கிடைக்கும். எல்லாம் போக இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். அதன் மூலமாக தொழில் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் எல்லா லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். புது புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்பு எது நினைச்சிருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். ஏன்னா இதுவரை அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல அமரும் போது பாக்கியத்தை பாக்கிய யோகம் நிச்சயமா கொடுப்பார். அதுக்கு அடுத்த ரெண்டரை வருஷம் கழிச்சும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு தான் வருவார். அப்படி ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை வெற்றி சனியாக லாபத்தை கொடுப்பார். விருச்சிகராசிக்காரர்களே, நீங்க ரெடி ஆயிக்கிங்க. சனி பகவானால் இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த எல்லா தொல்லைகளும் நீங்க பெற்று கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ காலகட்டங்கள், மாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து ஆரம்பிச்சு அஞ்சு ஆண்டு காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் நிறைய கிடைக்க போகிறது. தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இவையெல்லாம் தானா கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம், யோகா சேர்க்கைகள் கிடைக்கும். இதெல்லாம் நீங்க முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக அதே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கு இந்த மாதம் அடிப்படையான மாதமாக அமையும். எல்லாமலை இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல மா மகா சிவராத்திரி வருகிறது, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து மாசி மகம் வருகிறது, சகல தீர்த்தங்களில் நீராடுங்க. எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல பரிபூர்ண ஆசி நிச்சயமாக கொடுப்பார். நீ நல்வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்
இப்ப விருச்சிக ராசி மாசி மாச பலன்களை சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா, நாளில் அமர்ந்த கிரகம் இல்லையா, அந்த வீடு வண்டி வாகனங்கள் வாங்க வாங்க ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையா என்பதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா. பொதுவாகவே பொறுத்தவரை நாலாம் இடம் அப்படின்னாலே வீடு வண்டி வாகன யோகம் தான். அந்த இடத்துல ஒரு கிரகம் இல்லை, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அஞ்சு கிரகம் பிளஸ் ஒன்னு செவ்வாயும் சேர்ந்து உட்காந்து ஆறு கிரகம். அப்போ ஆறு கிரகம் உட்கார்றப்ப நாலாம் இடம்ங்கிறது வெயிட் ஆயிருச்சு. வெயிட்னா பலம் கூடிருச்சு. அப்ப வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். அதே மாதிரி தாய் வழி, நாலாம் இடம்னா தாயின்னு சொல்லி பேரு. நாலாம் இடம் தாய், தாய் சம்பந்தப்பட்ட உறவுகளால் அந்த அவங்க மூலியமா சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். புதன் உட்கார்ந்தனால தாய் மாமான்னு சொல்லுவோம். அப்ப தாய் மாமா அவங்களுடைய வகையிலே நல்லா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அந்த நாலாம் இடத்துல வந்து தெய்வ பலமும் உட்கார்ந்துருக்கு, வண்டி வாகனமும் உட்கார்ந்துருக்கு. இது எல்லாம் சிறந்த பலனை நிச்சயமா கொடுக்கும். நீங்க ஏதாவது பிளான் பண்ணி இந்த மாதிரி வாங்கலாம்னு நினைச்சிருந்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரங்களே கண்டிப்பா இந்த மாசம் வண்டி வாகனத்தை வாங்க. அது டூ வீலரா இருந்தாலும் சரி, ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி, பெரிய வண்டியாக இருந்தாலும் சரி, இந்த மாசத்துக்கு அச்சாணி போடுங்க, சூப்பரா அமையும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்ப வந்து திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் அவங்களுக்கு ஏதாவது இந்த இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள், நல்ல வரன்கள் அமைய வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
நிச்சயமா உண்டு. அதாவது என்ன சொல்ல போனோம்னா, இந்த லவ் பண்றாங்க பார்த்தீங்களா, இந்த லவ் சக்சஸ் ஆகுறது இந்த காலகட்டங்கள் தான். லவ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே ஓடுறாங்கல்ல, ராகு இருக்கிறனால அதே சொல்ல உங்களுக்கு, அப்படி ஓடினாலுமே சிறப்பாக இருக்கும். ஓட சொல்லி நான் சொல்லல, அதுவும் இந்த காலகட்டங்களில் வந்து சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது வந்து முதல் விஷயம். குரு பலம், ஏன்னா குரு வந்து இந்த இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு அவர் தான் குடும்பாதிபதி. செவ்வாய் சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி. அந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தான், அதாவது உங்க ராசிநாதன் தான் நாலாம் இடத்துக்கு போறாரு, உச்ச ராசியில இருந்து போறாரு. அதனால வந்து இவர் தான் தேடி போற மாதிரி, விருச்சிக ராசிக்காரங்க தான் அவங்கள தேடி போற மாதிரி நான் சொன்னேன். அப்படிங்கிறப்ப குரு பார்வை இருக்கிறனால அந்த லவ் ஃபெயிலியர் வந்து ஆகவே ஆகாது, லவ் சக்சஸ் ஆகும், மங்கள வாழ்க்கை நல்லபடியா நடக்கும். இன்னும் அதிகமா சொல்ல போனோம்னா இந்த குழந்தைகளுக்கு ஏஜ் அட்டன் பண்றாங்களே, அது கூட நல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நீண்ட நாட்களாக நடக்காதவங்களுக்கும், அதை விட பெரிய விஷயம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாசம் நிச்சயம் உண்டாகும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அற்புதமா சொன்னீங்க.
நன்றிங்க, நன்றி நன்றி.